என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இன்னைக்கு நம்மளுடைய சீரடி பயணம் தொடங்குது சாய்ராம். இன்னைக்கு 2:45க்கு எங்களுக்கு ஃப்ளைட்டு, 4:30 மணிக்கு அங்கே போய் சேர்ந்துடும். இந்த பயணம் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகளையும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. நான் உங்களுக்காக தொடர்ந்து அங்கே பிரார்த்தனை பண்ணுவேன் சாய்ராம். அப்பா நம்ம கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். நம்மளுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதுக்காக அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். பொதுவாகவே நாம் ஒரு விஷயத்த சொல்லுவோம், கடவுளோட பாதத்தை நாம் இருக்க பிடிச்சு கொண்டால், கடவுளோட பாதத்தை நாம் இருக்க பிடித்து கொண்டால் கடவுள் நமக்காக இறங்கி வேலை செய்வாங்க. உண்மையிலே எல்லா கடவுளும் அதுதான். நாம தான் பிடிக்கிறது இல்லை கடவுளை. நாம் கடவுளோட பாதத்தை எவ்வளோ இறுக்கமாக பிடிக்கிறோமோ அவர்கள் நமக்காக இறங்கி வந்து எந்த வேலை வேணாலும் செய்வாங்க. பாபா சொல்லுவார், நான் உனக்கு சேவை செய்ய வந்த சேவகன்வார். உண்மையிலேயே அது அந்த வார்த்தைகள். இன்னும் நிறைய வார்த்தை, நான் உனக்கு அடிமை, நீ என்னை நம்பி வந்துட்டுனா உனக்கு எல்லா வேலைகளும் நான் செய்வேன்வார். பக்தர்கள் மேல் கடவுளுக்கு எப்போதும் அவங்களுக்கு நாம சேவை செய்கிறோம்னு நினைக்கிற கடவுளுக்கு, ஆனால் கடவுள் தான் நமக்கு சேவை செய்வாங்க. நாம கடவுள்கிட்ட வைக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். பாபா கிட்ட வைக்க வேண்டியது பொறுமை, நம்பிக்கை. இதோட நீங்க இருந்தீங்கன்னா பாபா இறங்கி வந்து உங்களுக்கு வேலை செய்வார் சாய்ராம். எல்லா வேலையுமே அப்பாவே செய்வார். உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு மிகப்பெரிய வழியும் காட்டுவார். ரொம்ப சந்தோஷம். இது நேற்று ஒரு நான் கதை ஒன்று படித்தேன். உண்மையிலே அருமையான கதை. அதனால தான் இந்த கதையை சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி கடவுள் வந்து நமக்கு வேலை செய்வார், நாம் கடவுளோட பாதத்தை பிடிச்சா கடவுள் எப்படி வந்து நமக்கு வேலை செய்வார் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்தும். மகாபாரத கதையில தான் இதை நான் படித்தது. உண்மையிலே ரொம்ப அருமையான கதை தான். நீங்கள் மகாபாரதத்தில் நிறைய கதை இருக்குது. கடவுள் நமக்காக எப்படி இறங்கி வேலை செய்வார் என்பதை இந்த கதை மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாண்டவர்களுக்கும் கௌரவருக்கும் மிகப்பெரிய போர் நடக்கும். மிகப்பெரிய போர் வரும். துரியோதனன் கூட பீஷ்மர் இருப்பார். சண்டை நடந்துகிட்டே இருக்கும். சண்டையில் வந்து பீஷ்மர் வந்து சரியாக சண்டை போடலைன்ட்டு கர்ணனுக்கு, இது நம்ம துரியோதனுக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கும். நேராக போவான், பீஷ்மர்கிட்ட போவான். ஏன்னா பீஷ்மர் மிகப்பெரிய பலசாலி, அவரை எதிர்த்து யாருமே நிற்க முடியாது. துரியோதன் நேராக பீஷ்மர்கிட்ட போயிட்டு, பிதாமகரே, நீங்கள் வந்து உண்மையாக எங்களுக்கு சண்டை போடலை, பாண்டவர்களுக்காக தான் நீங்கள் சண்டை போடுறீங்க, நல்லா தெரியுது. ஏன்னா உங்களை எதிர்த்து யாருமே நிற்க முடியாது.
ஆனாலும் அவங்க இவ்வளோ தூரம் நிற்கிறாங்களே எப்படி? அப்போ நீங்கள் வந்து எங்களுக்காக சண்டை போடலையா, எங்களுக்கு நீங்கள் உண்மையா இல்லையா அப்படின்னு ஒரு சந்தேகத்தோட கேட்பான். பீஷ்மருக்கு கோபம் வந்துடும். நான் நல்லா தானடா சண்டை போடுறேன், ஏன்டா என் மேலே சந்தேகப்படுற, எங்கே சண்டை போடுறீங்க, யாருமே சாகாமல் இருக்கிறாங்க, உங்கள் வீரத்துக்கு முன்னாடி அவங்களாம் ஒரு ஆளே இல்லை, அவங்கள நீங்கள் எப்பயோ அழிச்சிருக்கலாமே, ஏன் அழிக்காமல் இருக்கிறீங்கன்னு. இந்த வாக்குவாதம் முத்திடும். துரியோதனுக்கும் பீஷ்மருக்கும் வாக்குவாதம் முத்திட்டு பீஷ்மர் என்ன சொல்றார் கோபத்தில், அந்த 5 பேரையும் நான் கொல்றேன் போ அப்படின்னு வாக்கு கொடுத்துருவார். அப்பதான் துரியோதனனுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்பா பீஷ்மரே சொல்லிட்டாரு 5 பேரை சாவ வச்சிடன்ட்டு, அப்போ நம்ம இனி போரில் நமக்கு வெற்றி கிடைக்கும் சொல்லிட்டு அவர் சந்தோஷமா போயிடுவான் துரியோதனன். ஏன்னா அவன் வந்த நோக்கமே அவர் வாயிலேருந்து அதை வரணுன்றதுக்காக தான் வந்திருப்பான். இந்த விஷயம் அப்படியே இங்கே வந்துடும், பஞ்சபாண்டவர்களுக்கு வந்துடும். எல்லாரும் பயந்துருவாங்க. ஏன்னா பீஷ்மர் வந்து அவ்வளோ பெரிய பெரிய பலசாலி, அவரை எதிர்க்க யாரும் நிற்க முடியாத அளவுக்கு. அவரே அந்த 5 பேரை கொன்னுடுவேன்னு சொல்லியிருக்கிறாரேன்னு சொல்லி வந்துடும். இந்த விஷயம் அப்படியே பாஞ்சாலி காதுக்கும் போயிடும். பாஞ்சாலிக்கு காதுக்கு போனோடனே நைட்டெல்லாம் தூங்க மாட்டாங்க, உட்காந்து அழுதுன்னு இருப்பாங்க. நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நாம கடவுள்கிட்ட போய் பாதத்தில் கீழே விழணும், அதுதானே உண்மை. இவங்க எல்லாம் மனசு உடைஞ்சு உட்காந்துருப்பாங்க. ஏன்னா பீஷ்மர் முடிவு பண்ணிட்டாரு, வாக்கு கொடுத்துட்டாரு, அந்த வாக்கு பொய்யாவாத, என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணுவாங்க. பாஞ்சாலி என்ன பண்ணுவா, நேராக கிருஷ்ணர்கிட்ட ஓடி போய் காலில் விழுந்து அழுவாய். கிருஷ்ணா, பீஷ்மர் இப்படி சொல்லிட்டாரே, எங்கள் 5 பேரையும், எங்கள் 5 பேர் இருந்தால் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும், 5 பேரை சாவடிப்பேன்னு சொல்லிட்டாரு, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே, நீ தான் காப்பாற்றணும்னு கிருஷ்ணர் சிஷியனே சொல்லுவார். ஆமாம்ல, அப்படி சொல்லிட்டார்ல, அவ்வளோதான் உங்கள் கதை முடிஞ்சு போச்சு. ஏன்னா அவர் வாயில பீஷ்மர் வாக்கு எப்பயும் பொய்யாவாது, என்ன பண்ணுறதுன்னே தெரில அப்படின்னு யோசனை பண்ணினே இருப்பார். சரிம்மா நீ போய் படுன்னுவாங்க. நைட்டு எங்கே தூக்கம் வரும், 5 பேரை சாவடிக்கிறேன்னு சொல்லிட்டா எப்படி தூக்கம் வரும்? இந்த அம்மா உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. மிட் நைட்டில் வந்து கதவை தட்டுவார். கதவு திறந்து பார்த்தா கிருஷ்ணர் நிற்பார். பாஞ்சாலிக்கிட்ட சவுண்டு சவுண்டு சத்தம் போடாத, என் கூட வா சொல்லி அவங்களாம் படுத்துருக்கட்டும், நீ என் கூட வான்னு கூட கொடுப்பார். எங்கன்னு கேட்பாங்க. என்னை நம்பி வான்னு. சரி கிருஷ்ணர் நம்பி நான் போகிறேன்னு சொல்லிட்டு நடந்து அந்த சண்டை போடுற இடத்துக்கு, சண்டை நடந்த அந்த குருட்சேத்திரத்துக்கு நடந்து போவாங்க 2 பேரும். போனால் நிறைய பேர் செத்துருப்பாங்க, சில பேர் அங்கே முனைங்கின்னு இருப்பாங்க, போரில் சண்டை போட்டு செத்து போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கிருஷ்ணர் அதெல்லாம் காமிச்சிக்கினே போவார். அங்கே மரண ஓலம் கத்தின்னு இருக்கிறது, ஆடு கத்துது, மாடு கத்துது, ஆந்தை கத்துது, நரி கத்துதுலாம் கேட்கும். ஆனால் கிருஷ்ணரோட பாதத்தை இந்த மாதிரி நடந்து போயின்னே இருப்பாங்க. கிட்ட போகும்போது அந்த எல்லாம் இறந்ததெல்லாம் தாண்டி போகும்போது தனியாக ஒரு சவுண்டு கேட்கும். டப் டப்புன்னு சவுண்டு கேட்கும். என்னடா டப் டப்புன்னு சவுண்டு கேட்குதுன்னு இந்த கிருஷ்ணர் திரும்பி பார்ப்பார். கிருஷ்ணர் திரும்பி பார்த்தா இவங்க போட்டுன்னு வந்த செருப்பு சவுண்டு கேட்கும். கிருஷ்ணர் செருப்பு இல்லாமல் வந்திருப்பார், பாஞ்சாலி செருப்போடு வந்திருப்பாங்க. செருப்பு டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்குது. அந்த டப்பு டப்பு சவுண்டு மட்டும் கேட்கும். உடனே கிருஷ்ணர் வந்து நில்லுமான்னு சொல்லி இந்த செப்பலை கழட்டினார். செருப்பை கழட்டினோடனே என் கையில் கொடு, செருப்பு இல்லாமல் என் கூட நந்துவானே. செருப்பை கையில் சுற்றி கையில் வச்சுப்பார் கிருஷ்ணர். கொஞ்சம் தூரம் போவாங்க, பார்த்தா ஒரு பெரிய கூடாரம் இருக்கும். அந்த கூடாரத்துக்கு முன்னாடி போய் கிருஷ்ணர் சொல்லுவார், இப்போ அந்த கூடாரத்தை திறந்து ஒருத்தர் உள்ளே நடந்துங்கன்னு இருப்பார், நீ நேராக போய் அவர் காலில் விழுந்துரு, விழுந்துட்டு எதையுமே பேச வேண்டாம், காலில் விழுந்துரு, அவர் உன்னை ஆசீர்வாதம் பண்ணால் மட்டும் எழுந்துருவார். அதே மாதிரி கடகடன்னு இந்த அம்மா உள்ளே போவாங்க, நடந்துன்னு இருப்பாங்க. ஒரே இருட்டாக இருக்கிற மாதிரி, லைட் வெளிச்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேராக போய் காலில் விழுந்தோன்னா, என்னம்மா என்னம்மா எழுந்துருமா எழுந்துருமா, நீங்கள் என்னை ஆசீர்வாதம் பண்ணால் தான் நான் எழுந்துப்பேன். தீர்க்க சுமங்கலி பவா இருக்கிற மாதிரி நீ எப்பயுமே சுமங்கலியாக இருக்கணும், நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துறேன்னு சொல்லி எழுந்து பார்க்கும்போது தான் தெரியுது அது பாஞ்சாலி. அதை வாழ்த்துனது யாருன்னு கேட்டிங்கன்னா பீஷ்மர். இவருக்கு தூக்கி வாரி போடும், என்னடா இது, நான் நாளைக்கு எல்லாரையும் சாவடிக்கிறேன்னு சொல்லிட்டேன், ஆனால் இவங்களை வந்து தீர்க்க சுமங்கலி பவ சொல்லிட்டேனே. ஏன்னா பாஞ்சாலி அந்த 5 பேரோட மனைவியாச்சே, அப்போ அவங்கள சாவடிக்கக்கூடாது சொல்லி பீஷ்மர் குழப்பமாயிடுவார். உடனே பீஷ்மர் கேட்பார், கண்டிப்பாக நீ இங்கே வந்திருக்க மாட்ட, நீ ஏன் வந்திருக்க மாட்ட, உன்னை யாரை அழைச்சின்னு வந்தது? அப்போ பார்த்தா வெளியே வந்து பார்த்தா கிருஷ்ணர். பீஷ்மர் கிருஷ்ணரை பார்த்தா நான் அப்படியே வணங்கி, வணக்கம் கிருஷ்ணா, என்ன நீங்கள் என்னை இவ்வளோ பெரிய சிக்கலில் மாட்டி விட்டீங்களே. நான் ஒன்றும் பண்ணலப்பா, அவங்க உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க, அதான் நான் கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னோடனே பீஷ்மர் அழுதுனே கேட்பார், என்னதான் நடக்குது இங்க, எனக்கு என்னதான் பண்ணதுன்னு தெரியலன்னு. அப்போ பார்த்தா கிருஷ்ணர் கையில் ஒரு பொட்டலை மடிச்சு, என்ன கையில் வச்சிருக்கிறீங்கன்னு பிரித்து காட்டுவார். பார்த்தா பாஞ்சாலியோட செருப்பு இருக்கும். பீஷ்மர் ஒரு நிமிஷம் ஆடியே போயிடுவார். ஏன்னா கிருஷ்ணர் வந்து எல்லாரும் மதிக்கக்கூடியவர், அவர் எல்லாருமே தெய்வமாக வணங்குவாங்க. அப்பேற்பட்டவர் பாஞ்சாலியோட அந்த செருப்பை தான் கையில் வச்சுன்னு இருக்கிறார். அப்போதான் பீஷ்மர் சொல்வார், கண்ணா, உன்னை நம்பி வந்த பக்தர்களை நீ கைவிட மாட்ட, அவர்களோட செருப்பை கூட நீ கையில சுமந்துன்னு வந்திருக்கிற. கண்டிப்பாக இந்த பாண்டவர்களுக்கும் நம்முடைய துரியோதனுக்கும் நடக்க இந்த கௌரவருக்கும் நடக்க இந்த போர் நல்லபடியாக நடக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா இதை நீ நடத்தி கொடுக்குற, எல்லாமே நீயே உன் செயல் சொல்லிட்டு அவரும் போயிடுவார். பாஞ்சாலியும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயந்தான் தெரியல. ஏன்னா பீஷ்மர் அந்த போர் முடிகிற வரைக்கும் முள் படுக்கையில தான் படுத்திருப்பார். அதுதான் உண்மை. ஏன்னா இவங்க சாவாமல் அவர் கொடுத்த வாக்கு, இவங்க சாவாமல் அவர் சாவ மாட்டேன்னுவார்.
அப்படி ஒரு வாக்கு கொடுத்ததுனால அவர் முள் படுக்கையில கடைசி வரைக்கும் அந்த போரை பார்த்துட்டு தான் இறந்து போவார். பாஞ்சாலி கடவுளுடைய காலை பிடிச்சதால கடவுள் அந்த செருப்பை தான் கையில தாங்கி கொண்டு வந்தார். தன்னுடைய பக்தனுடைய செருப்பை தான் கையில தாங்கி கொண்டு இருந்தார். எப்பயுமே சாய்ராம், எவ்வளோ பெரிய துன்பங்கள் வரும்போது நாம் மனம் தளர்ந்து போகக்கூடாது, மனம் ஒடிஞ்சு போகக்கூடாது. நமக்கு இந்த துன்பம் வந்துடுச்சா நாம் என்ன நினைப்போம்? பயந்து ஓடுவோம், ஓடியாருவோம், ஐயோ என்ன பண்றது புலம்பிக்கின்னு இருப்போம். புலம்பக்கூடாது. இறைவனோட பாதத்தை நீங்க சரணாகதி அடைங்க. ஐயா எனக்கு இவ்வளோ பெரிய துன்பத்தை வந்துடுச்சு, நான் இதில் மீண்டு வர முடியாதபடி இருக்கேன், எனக்கு என்ன வழியே தெரியலையே அப்படின்னு சொல்லி அவரோட பாதத்துல சரணாகதி அடைஞ்சா உங்களுக்கு ஒரு வழி காட்டுவார். உங்க கூடயே வந்து உங்களுக்கு ஒரு வழி காட்டுவார். இதை விட்டுட்டு நான் என் ஜோசியத்தை எடுத்துன்னு ஓடுறேன், அங்கே அருள் வாக்கு சொல்கிறாங்க, இங்கே பொருள் வாக்கு சொல்கிறாங்க, அங்கே வந்து கேரளா ஜோசியம் சொல்கிறாங்க, இங்கே ஓலைச்சுவடி சொல்கிறாங்க, இப்படின்னு போனீங்கன்னா உங்களுடைய பயணம் போய்கினே இருக்கும். யார் கடவுளோட காலை பிடிக்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வராங்க. அவங்க வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அதை தான் இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. குழம்பி இருக்கும்போது மற்றதை பற்றி யோசிக்காம கடவுளோட காலை இருக்க பிடிச்சு கொண்டால் உங்கள் வாழ்க்கை மிகவும் சுகமாக இருக்கும். அதே போல் எங்களுடைய பயணமும் சுகமாக இருக்கும். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட உங்கள் பிரார்த்தனைகளும் துவாரகமாயிலும் சரி, நம்மளுடைய சாவடியிலும் எல்லா இடத்துலையும் வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு வரோம் சாய்ராம். அதே போல் துணிக்கு கட்டை வாங்கி போட்டுட்டு வரோம். கண்டிப்பாக அங்கே கர்ம வினைகளை எரிச்சிட்டு வரோம். அப்பா எங்களுடைய கர்ம வினைகளை எரிச்சது மட்டும் இல்லாமல் எங்களை நம்பி இருக்கிற எல்லாருடைய பக்தர்களுடைய கர்ம வினைகளும் நீங்கள் எரிக்கணும்னு சொல்லி நம்ம கட்டை வாங்கி போட்டுட்டு வரோம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த பயணம் நல்லபடியாக இருக்கணும். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க சாய்ராம். ஓம் சாய்ராம்.